ஹாய் எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வீடியோ நேரத்தே போட முடியல, அதான் இன்றைக்கி எடிட் பண்ணி போட்டிருக்கேன், மன்னிச்சிக்கோங்க. இன்னும் டெய்லி வீடியோ கண்டிப்பாக வரும் பாருங்கள். இதில் வந்து என்னென்னா, நேற்று நைட்டே வந்து விளக்க ஊற வச்சுட்டேன். விளக்க ஊற வச்சு இப்போது எண்ணெய் ஊற்றுனா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நைட்டே விளக்கு ஊற வச்சாச்சு. காலையிலேயே சமையலும் ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேயே எல்லாமே முடிச்சிடணும், ஈவினிங்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து விளக்கு வச்சு பூ போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆரம்பிச்சு எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணாங்க கொஞ்சம் விளக்குக்கு மஞ்சள் வைக்கிறதுக்கெலாம். அது நல்லா எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். உங்கள் வீட்டில் எப்படிலாம் பண்ணீங்கன்னுலாம் சொல்லுங்கள். என்ன பண்ணீங்க, என்ன கொலக்கட்டை பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூர்ண கொலக்கட்டை தான் பண்ணியிருந்தோம். சாப்பாடு வந்து சாம்பாரும் உருளைக்கிழங்கு கூட்டு. இந்த உருளைக்கிழங்கு கூட்டு ரெசிபி சூப்பராக இருக்கும். யாராவது ரெசிபி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் வ்ளாகில் போடுறேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் தாத்தா வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் தாத்தா வந்ததுனால சரி கொலக்கட்டையும் நல்லா பண்ணிடணும், எங்கள் தாத்தாக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பிடிக்குமா அப்படின்ட்டு ஸ்நாக்ஸும் அன்றைக்கி பண்ணி கொடுத்தேன். சுட சுட அந்த மழைக்கு சாப்பிட்றதுக்கு ஏத்தமாக எங்கள் தாத்தாக்கு பஜ்ஜி எல்லாம் போட்டு கொடுத்தேன், டீ போட்டு கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாங்க. நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களை நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம நல்லா தான் இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆனால் நீங்களும் நல்லபடியாக பெரியவங்களெல்லாம் பார்த்துக்கோங்க. யார் வந்தாலும் நல்லா விசிட் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க. இந்த மழையில் அங்கங்கேயும் எங்கேயும் வெளியே போகாதீங்க. ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இதில் பெரிய என்ன காமெடி என்னென்னா, எங்கள் அம்மா நேற்று மழையில் ஊர் போகிறேன்னு போனாங்க, பஸ்ஸு ஓடலைன்னு ரிட்டன் வந்துட்டாங்க. ரொம்ப ஜாலியாகிட்டு எனக்கு. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தாக்கு வந்துட்டு ரிமோட்டை கையில் கொடுத்துட்டு, தாத்தா நீங்கள் டிவி பாருங்கள் அப்படின்னுட்டு எங்கள் தாத்தாவுக்கு பிடிச்ச சேனலை வச்சு பார்க்க சொல்லிவிட்டு எங்கள் தாத்தா உட்காந்து நல்லா நிம்மதியாக பார்த்துட்டு இருந்தாங்க. யாருக்கெல்லாம் உங்கள் தாத்தாவெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எங்கள் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெசிபி கொலக்கட்டைக்கு ஒரு 4 மணிக்காப்பில் கொலக்கட்டைக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தோம். 1 ஹவரில் முடிச்சிட்டேன். மேபி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பில் ஆன் பண்ணி எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சேன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இதோட ஃபுல் ரெசிபி நான் எடுக்கலை. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக எடுத்து அனுப்புகிறேன் உங்களுக்கு. கமெண்ட் வீடியோ வ்ளாகில் போடுறேன். உண்மையிலேயே தெரில, ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரில ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க மட்டும் இல்லை, வெளியே எங்கள் மச்சான் வீட்டில் எல்லாருமே பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரி இல்லை அப்படின்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணாங்க. நீங்கள் என்ன கொலக்கட்டைலாம் வச்சிங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஓலை கொலக்கட்டை இன்னொரு கிறிஸ்மஸோட ஓலை கொலக்கட்டை பண்ணுவோம். அதையும் நாங்கள் ரெசிபி எடுத்து போடுறோம், உங்களுக்கு கண்டிப்பாக பாருங்கள். சாஃப்டாக பண்ணிங்க மாவை, அதுதான் நல்லா இருக்கும். கிரேவி உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. உள்ள வச்ச ஸ்டஃப் நல்லா இருந்தது. எல்லாருக்குமே அந்த இனிப்போட பதம்லாம் நல்லாயிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டு இட்லி குக்கரில் தான் வச்சு வச்சோம். இட்லி குக்கரில் வச்சு எடுத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. சுட சுட சாப்பிட சாஃப்டாக இருந்தது. அப்புறம் சாயங்காலம் ஆயிடுச்சு. மழையோட சரி விளக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கையும் ஏற்றுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணேன். வெளியெல்லாம் விளக்கு வைக்கணும்னு நினச்சேன். பார்த்தா மழைனால சரி வாசல் பக்கத்தில் மட்டும் வச்சா போதும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். சாமியும் கும்பிட்டாச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகணுன்ட்டு கோயிலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். கோயிலுக்கு போகணுன்ட்டு பக்கத்தில் தான் 4-5 கோயில் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். எங்கள் மச்சான் வந்துட்டு கோயிலை வந்துட்டு நேற்று கார்த்திகை தீபத்தோட எங்கள் பெரிய மச்சான் வந்துட்டு பொங்கல் வச்சாங்க. அதையும் போயிட்டு பொங்கலையும் பார்த்துட்டு பொங்கல் நல்லா இருக்கான்னு வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் கோயிலில் இருந்துட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். 2-3 கோயிலுக்கு மேலே கிட்ட அங்கே பக்கத்தில் இருக்குது எங்களுக்கு. அதனால் போயிட்டு கோயிலில் 2 பொங்கலையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து என் மாப்பிள்ளையும் வந்துட்டு விலாகு இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்ட்டு உள்ளே வந்துட்டாங்க. தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you to all.